ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இளைய கேப்டன் சண்முக பாண்டியன் மற்றும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் இணைந்து நடித்த கொம்புசீவி திரைப்படத்தோட ஐந்தாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ வந்து பார்க்க ஆரம்பிங்க. எண்பத்தி எட்டு சதவீதத்துக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணாமே வந்து வீடியோ பார்க்குறீங்க. தாழ்மையான வேண்டுகோளாக உங்கள் வீட்டு பிள்ளையாக நினைத்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை பார்க்க ஆரம்பிங்க. ஸோ இன்னும் ஒரு இரநூறுக்கு மேலே சப்ஸ்கிரைப் வந்தால் ஒரு லட்சம் வந்தும் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்க ஆரம்பிங்க. ஸோ கொம்புசீவி திரைப்படம் எங்கே போனீங்க, கேப்டன் ரசிகர்கள்லாம் எங்கே போனீங்க, சண்முக பாண்டியன் ரசிகர்கள்லாம் எங்கே போனீங்க அப்படின்னு தான் வந்து எனக்கு கேட்க தோணுது. ஸோ அந்தளவுக்கு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வசூலில் ரொம்ப கம்மியாக தான் வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்டு இருக்குது திங்கக்கிழமையிலேருந்து. ஸோ இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ இப்போ வரைக்கும் அந்த புக்கிங் ரிசல்ட்டு அதுமாரி நிறைய வெப்சைட்லாம் பார்க்கும்போது திங்கக்கிழமையோட கம்மியாக இருக்கிற மாரி ஸோ காட்டுது. அந்தளவுக்கு வந்து பர்ஃபார்மன்ஸ் கம்மி. ஸோ நேத்தி பார்க்கும்போது வெப்சைட்டில் பார்க்கும்போது கொம்புசீவி திரைப்படம் வந்து ஒரு கோடியே இருபது லட்சத்துக்கு மேலே வந்து காட்டுருந்துச்சு. பட் இப்போ பார்க்கும்போது நம்ம கொம்புசீவி திரைப்படம் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு வேர்ல்டு வைட் அப்படின்னு காட்டுது. ஸோ நிறைய வெப்சைட் நிறைய யூடியூப்லாம் வந்து மூன்று நாள் வசூலே வந்து ஒன்றரை கோடிக்கு மேலே வசூலே ஆகலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வர வாழ்த்தலாமே அப்படின்னு வேறு சொல்கிறாங்க. நிறைய கேப்டன் ரசிகர்கள்லாம் ஸோ ஃபேஸ்புக் அதேமாரி இன்ஸ்டாகிராம்லாம் கேப்டன் ரசிகர்கள் எங்கே, ஸோ படம் பார்க்கலையே அப்படி இப்படி நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவதார் கூட இந்த திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆகி கொஞ்சம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல என்னால். அந்தளவுக்கு வந்து அவதாரால் கொம்புசீவி வசூலுக்கு ரொம்ப பாதிப்பாயிடுச்சு. அதை மட்டும் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். ஸோ கொம்புசீவி திரைப்படம் இன்னைக்கு ஐந்தாவது நாள். ஸோ பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனில் எனக்கு தெரிஞ்சு நம்ம தமிழ்நாட்டில் அதிகப்படியாக நாற்பது லட்சம் வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கோம். ஸோ இன்னும் நைட் ஷோ பேலன்ஸ் வந்து இருக்குது. அதே போல் world wide box office collection ஐம்பது லட்சத்தை தாண்டுமா அப்படின்னு தெரியலை. ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப கம்மியாக வந்து ஆகிடுச்சு. நாளுக்கு நாள் அட்லீஸ்ட் ஒரு எண்பது லட்சம் அதேமாரி எழுபது லட்சத்துக்கு மேலே வந்திருந்தால் கூட கொம்புசீவி திரைப்படம் வந்து போட்ட காசை எடுக்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு கொம்புசீவி திரைப்படம் இப்போ வரைக்கும் ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இந்த திரைப்படம் வந்து ஷேர் வந்திருக்கு. அதாவது இந்த திரைப்படத்தை விற்றாங்க பார்த்தீங்களா தியேட்டரில். ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது இந்த ஷேர் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள். ஸோ வாங்கின விலைக்கு ஐம்பது சதவீதம் தான் வந்து இந்த காசு வந்து போட்ட காசை எடுத்துருக்காங்க. மீதி ஐம்பது சதவீதம் திரைப்படம் வந்து கலெக்ஷன் பெற்றே வந்து ஆகணும். ஸோ அந்தளவுக்கு வந்து கொஞ்சம் வீக்காக இருக்குது கலெக்ஷன் வைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா. ஸோ என்னெல்லாம் கேட்டால் என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்பேற்பட்ட படைத்தலைவனே வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்க. ஸோ இந்த இந்த வீடியோ முடிவில் படைத்தலைவன் திரைப்படத்தோட ஐந்தாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் கொம்புசீவி திரைப்படத்தோட ஐந்தாவது நாள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனும் கம்பேரிசனும் வந்து பார்த்துடலாம். ஸோ அப்போ உங்களுக்கு புரியும் ஏன் கொம்புசீவி திரைப்படத்தை யாருமே வந்து லைக் பண்ணலையா அப்படின்னு தான் எனக்கும் வந்து கேட்க தோணுது. ஸோ தயவுசெய்து இந்த வீடியோ வந்து கட் பண்ணுறாதீங்க. கேப்டன் ரசிகர்கள் அதேமாரி சண்முக பாண்டியன் ரசிகர்களே ஒரு சில பேர் வந்து தேட்டரில் வந்து படத்தை பார்த்தீங்களா அப்படின்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ நிறைய பேர் வந்து கமெண்டில் வந்து பண்ணுறீங்க தான், இந்த படத்தை நாங்கள்லாம் குடும்பத்தோடு பார்த்துருக்கோம், சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு.
ஆனால் வந்து கலெக்ஷன் வைஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்நேரத்துக்கு படைத்தலைவன்லாம் வந்து என்ன கலெக்ஷன் போட்டுருச்சு அஞ்சு நாட்கள் முடிவில். பட் பாதிக்கு பாதி கூட கொம்பு சீவி திரைப்படம் வந்து வரல. அதுக்கே படைத்தலைவன்லாம் வந்து பிரபல இயக்குனர் வந்து இயக்கலை, அதேமாரி பெரிய பெரிய நடிகர்கள்லாம் வந்து நடிக்கலை. ஆனால் கொம்பு சீவி அப்படி கிடையாது. ஸோ தேமுதிக தொண்டர்கள், அதேமாரி சண்முக பாண்டியன் ரசிகர்கள், கேப்டன் ரசிகர்கள்லாம் என்ன தான் வந்து நான் படம் நல்லா இருக்கோ இல்லையோ கட் அவுட்டு பேனர் ஃப்ளக்ஸ்லாம் வச்சு சும்மா வேறு லெவலில் திருவிழா மாரி வந்து கொண்டாடிருக்காங்க. அது வந்து உண்மைதான். பட் இருந்தாலும் அது வந்து முதல் நாள், அதேமாரி இரண்டாவது நாள் ஞாயிற்றுக்கிழமையோட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் காமன் ஆடியன்ஸு இந்த திரைப்படத்தை வந்து பார்த்தா தான் வந்து கல்லா கட்டும். அது எத்தனை பேர் தெரியும் தெரியல. ஸோ எத்தனை பேரே வந்து டெய்லி டெய்லி வந்து பார்த்துலாம் வந்து இருக்க முடியாது. என்னதான் வெறிக்கொண்ட ரசிகர்களாக இருந்தாலும் சரி, தேமுதிக தொண்டர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு ரெண்டு முறை பார்க்கலாம், இல்லை மூன்று முறை பார்க்கலாம். நம்ம தனியாக கண்டிப்பாக பார்ப்போம். அதேமாரி குடும்பத்தையும் கூட்டு போய் பார்ப்போம். ஸோ டெய்லி டெய்லிலாம் வந்து நம்மளால் பார்க்க முடியாது, உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ நான் எப்போவுமே வந்து சண்முக பாண்டியனுக்கும் கேப்டன் அவர்களுக்கும் கொஞ்சம் முட்டு கொடுத்து தான் வந்து பேசுவேன். நிறைய பேர் வந்து கலாய்ப்பீங்க, நீ என்ன நீ நிறைய பெரிய பெரிய ஹீரோக்கள் இருந்தாலும் ஸோ கேப்டனை வந்து ரொம்ப புகழ்ந்து பேசுறியே, அதுதான் உண்மை, அப்படி தான் பேசி ஆகணும் யாராக இருந்தாலும் சரி. ஸோ சண்முக பாண்டியன் அவர்கள் ஒரு வளர்ந்து வர ஹீரோ, ஒரு நல்ல ஒரு பப்ளிசிட்டி இருக்குது மக்கள் மத்தியில், சோசியல் மீடியாவில் ஒரு நல்ல பேர் வந்து இருக்குது, கேப்டன் மகன், அதேமாரி குணமும் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. ஸோ நிறைய பேர் வந்து சோசியல் மீடியாவில் அதேமாரி ஸோ இன்டர்நெட்லாம் ரொம்பவே வந்து பாராட்டுறாங்க. சண்முக பாண்டியன் ஒரு ரொம்ப நல்ல ஒரு கேப்டனோட மகன், கேப்டனோட வாரிசு, ஸோ எப்பவுமே வந்து ஒரு நல்ல ஒரு இதுதான் அப்படி இப்படின்ட்டு. ஆனால் படம் இடம் வரும்போது மட்டும் யாருமே வந்து தியேட்டருக்கு போக மாட்டாங்களோ அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா வந்து நான் மறுபடியும் சொல்லிட்டேன், படைத்தலைவனை கம்பேர் பண்ணும்போது கொம்பு சீவி திரைப்படம் ரொம்பவே வந்து சூப்பராக அருமையாக தான் வந்து இருக்குது. ஆனால் வசூல் தான் வந்து இங்கே வந்து இருக்கணும். ஸோ இதுக்கே சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து நிறைய ஊருக்கு போயிட்டு தேட்டர் தேட்டராக வந்து படத்தை பார்த்து நல்லா ப்ரொமோஷன் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ படத்தை போய் பாருங்கள் பாருங்கன்னு வேறு சொல்லிகிட்டே வந்து இருக்காரு. பட் இருந்தாலும் நாளுக்கு நாள் கலெக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டிங்கன்னா படத்தை வந்து ஸோ எப்படி சொல்கிறது, போய் பெருசாக பார்க்கணும் அப்படின்னு இன்ட்ரெஸ்ட் இல்லையோ அப்படின்னு தோணுது நிறைய பேர்த்துக்கு. ஸோ என்ன கேட்டால் உண்மையில நான் மறுபடியும் சொன்ன பாருங்கள், கேப்டனோட ரசிகர்களும் சரி, நம்ம சண்முக பாண்டியன் ரசிகர்களும் சரி, நிறைய பேர் வந்து படத்தையே வந்து முதல்ல தியேட்டரில் பார்க்கல, அப்புறம் எப்படி காமன் ஆடியன்ஸ்லாம் வந்து பார்ப்பாங்க அப்படின்னு தெரியல. ஸோ உங்களில் எத்தனை பேர் இன்னும் நீங்கள் படத்தை பார்க்கலன்னா தயவுசெய்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே இன்னும் ஒரு வாரம் போனால் கண்டிப்பாக வந்து கொம்பு சீவி திரைப்படம் வந்து ஃப்ளாப்பு தான். நான் ஏன் இப்படி தோல்வி ஆகிடும், தோல்வி ஆகாது படும் தோல்வியே வந்து ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு வந்து போட்ட காசை வந்து எடுக்க முடியாமல் திணறிட்டு இருக்காங்க படத்தை குழு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். பொன்ராம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஸோ இறங்கி நம்புனதே வந்து எனக்கு தெரிஞ்சு தப்புன்னு சொல்லுவேன். ஸோ அதேமாதிரி நம்ம படைத்தலைவன் திரைப்படத்தோட கம்பேரிசன் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னோம் பார்த்தீங்களா. ஐந்து நாட்கள் முடிவில் படைத்தலைவன் வந்து வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் பெற்றுருந்துச்சு, கொம்பு சீவி திரைப்படம் வந்து ஐந்து நாளில் எவ்வளோ வேர்ல்டு வைடு கலெக்ஷன் பெற்றிருக்கு அப்படின்ற ஒரு வித்தியாசம் அந்த கம்பேரிசனை பார்த்தலாம். படைத்தலைவன் திரைப்படம் பொறுத்தவரை ஐந்து நாட்கள் முடிவில் வேர்ல்டு வைடு கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆறு கோடி வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு. சிக்ஸ் க்ரோர் வரைக்கும் கலெக்ஷன் பெற்றிருக்கு பார்த்துக்கோங்க. ஐந்து நாட்கள் முடிவில் ஆறு கோடி. ஸோ சண்முக பாண்டியன் அவர்களுக்கு கொம்பு சீவி திரைப்படத்தோட அந்த படத்தோட தயாரிப்பு செலவு எனக்கு தெரிஞ்சு கம்மி தான். ஸோ அந்த அளவுக்கு Padaithalavan திரைப்படம் வந்து கொம்பு சீவியோட கதையும் வந்து கொஞ்சம் மொக்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுவேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆறு கோடிக்கிட்ட வந்து கலெக்ஷன் பெற்றிருக்கு. ஆனால் கொம்பு சீவி திரைப்படம் வந்து உலகம் முழுவதும் ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் கோடிக்கு மேலே வந்து இந்த திரைப்படம் வந்து தாண்டலை. இதுதான் வந்து உண்மை. ஸோ படைத்தலைவன் வந்து ஆறு கோடி, இது வந்து ரெண்டரைலேருந்து ரெண்டே முக்கால் கோடினா ஐம்பது சதவீதம் பாதிக்கு பாதி கூட படைத்தலைவன் கூட வந்து நிற்கல கொம்பு சீவி திரைப்படம். ஸோ இது சொல்லவே வந்து எனக்கே கஷ்டமாக இருக்குது. என்னடா இது இந்த அளவுக்கு வந்து கலெக்ஷன் வந்து வரலையே, ஸோ எங்கே படம் வந்து டல்லாச்சு, ஸோ எதனால் இந்த திரைப்படம் வந்து போகல, சரத்குமார்லாம் வேறு இணைந்து நடிச்சிருக்காரு. ஸோ பெரிய பெரிய ஸ்டார் காஸ்ட்லாம் வந்து இருக்குது, யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கு. ஸோ இப்படி இருந்தும் படம் வந்து பெருசாக வந்து பிக்கப் ஆகி போகலன்னா என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ இப்போதைக்கே கொம்பு சீவி திரைப்படம் ஸோ விடுமுறை தினம் வந்து வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் கிறிஸ்மஸ்லேருந்து வந்து விடுமுறை தான் பள்ளி கல்லூரியெல்லாம் மேக்ஸிமம் விட்டுருவாங்க. ஸோ அட்லீஸ்ட் அந்த ஒரு தேதியிலையாவது படைத்தலைவன் திரைப்படம் சாரி கொம்பு சீவி திரைப்படம் வந்து ஸோ இப்போ வர கலெக்ஷனை விட கொஞ்சம் நல்ல கலெக்ஷன் வருமா அப்படின்னு பார்ப்போம். ஆல்ரெடியே வந்து இருபத்தைந்து கிறிஸ்மஸ்லேருந்து ரெட்டத்தலை, சிறையே, அதேமாரி நாற்பத்தஞ்சு மார்க்கு, இன்னொரு படம்னா அனகொண்டா அப்படின்னு பெரிய பெரிய திரைப்படம்லாம் வந்து ரிலீஸ் ஆகுது. ஸோ கண்டிப்பாக இப்போ இருக்கிற அந்த கூட்டம், அந்த ஒரு சீட் கெப்பாசிட்டி, அதேமாரி ஃபுட்ஃபால் டிக்கெட் வாங்குறவங்க புக்கிங்கு எல்லாத்தையும் கம்பேர் பண்ணி தான் படம் வந்து அடுத்த வாரம் ஓடுமா எப்படின்னு தெரியும். எனவே கொம்பு சீவி திரைப்படத்தோட இப்போதைக்கு பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷனை பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு ஹிட்டு அப்படின்னு சொல்லவே முடியாது, ஒரு ஆவரேஜ் அப்படின்னு கூட சொல்ல முடியாது. பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலில் ஃப்ளாப்பு, படம் தோல்வி அப்படின்னு தான் வந்து சொல்ல முடியும். நிறைய பேர் வந்து ஒத்துக்க மாட்டீங்க, ஆனால் ஒத்துக்கிட்டு தான் வந்து ஆகணும். எப்படி சொல்கிறதுன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இன்றைக்கி ஒரு நைட் ஷோ இருக்குது, அதுக்கப்புறம் நாளையிலேருந்து கலெக்ஷன் எவ்வளோ வரும் அப்படின்ட்டு அட்லீஸ்ட் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகுமா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களில் எத்தனை பேர் வந்து இன்னும் நான் படத்தையே பார்க்கலையா, இதுக்கப்புறமாவது பார்க்க போகிறேன், நீ சொன்னதுக்கு பிறகாவது நான் பார்க்குறேன் அப்படின்னு யாராவது வந்து மனசில் நினைத்தா கூட தயவு செஞ்சு நம்ம சேனல் பார்த்துட்டு நம்ம வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து படமே பார்த்துட்டேன், ஃபஸ்ட் டே பார்த்துட்டேன், அதேமாதிரி ரெண்டு வாட்டி பார்த்துட்டேன், மூணு வாட்டி பார்த்துட்டேன், நான் இன்னும் பார்ப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட கமெண்ட் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ முரண்பாடான கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சண்முக பண்ணவர்களுக்கு இந்த கொம்பு சீவி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட் அடித்தா தான் அடுத்தடுத்து பெரிய பெரிய டேரக்டர்லாம் வந்து முன் வருவாங்க. ஸோ உதாரணத்துக்கு நம்ம ஏஆர் முருகதாஸே வந்து சொல்லிருக்காரு, வளர்ந்து வாங்க ரமணா டூ பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ இந்தமாரி வசூல்லாம் பெற்று இந்தமாரி ஆச்சுன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் வளர்ச்சி வந்து இப்போவே வந்து ரொம்ப டவுன்ஃபாலாக வந்து ஆகிவிடும். ஸோ எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம் கொம்பு சீவி திரைப்படம் ஃபைனலாக எவ்வளோ பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து கலெக்ஷன் பெறுது. வேர்ல்டு வைடு கலெக்ஷன் ஒரு ஐந்து கோடியாவது தொடுமா, மொத்தமாக கடைசியாக வந்து நிற்குமா ஐந்து கோடி வரைக்கும் அப்படின்றது வந்து பொறுத்து வந்து பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண நல் உள்ளங்கள் அனைவருக்கும் நன்றி. Thanks for வாட்சிங்.